கசட ரதப அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கசட சொல்கிறப்ப இடைவெளி இல்லாமல் எளிமையாக சொல்ல முடியும். ஆனால் ர த ப சொல்கிறப்ப கொஞ்சம் இடைவெளி இருக்கும். இதுக்கு காரணம் ட ர த மூணு ஒலியுமே பக்கத்தில் இருக்குது. கசட ர தப அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கசட தபர அப்படின்னு சொல்கிறப்ப இன்னும் ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஒலிகளை சொல்கிறப்ப வலிமையாக கேட்கும். அதனால் இது வல்லினம் ஆகும். மூக்கொலியை ஞஞன நமன அப்படின்னு சொல்கிறப்ப மென்மையாக கேட்கும். அதனால் இது மெல்லினம் ஆகும். இதே ஒலியை எழல வரல அப்படின்னு சொல்கிறப்ப மென்மையாக கேட்கும். ஆனால் காற்று சின்ன இடைவெளியில் வரும். அதனால் இது இடையினம் ஆகும்.